வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது தர்மம் செய்யக்கூடிய நபர்களை ஒரு சிலரை வந்து நம்ம பார்க்க முடியும். நிறைய பேரு தர்மம் செய்வது அப்படிங்கிறதவே ஒரு சில பேரு கடமையாக, அதாவது தனக்கு நலனுக்காக செய்யறதும் கூட உண்டு. இந்த தர்மங்கள்லயே வந்து நிறைய பாகுபாடுகள் இருக்கும், நிறைய பிரிவுகள் இருக்கும். அப்படிப்பட்ட தர்மங்கள்ல வந்து சில பேர் யோசிப்போம், அஹ் நல்லது செய்யறவங்களை பார்த்து பிழைக்க தெரியாதவன் இவன் என்ன இந்த மாதிரி தர்மம் பண்றான், அஹ் தர்மம் தர்மம்னே சொல்லி வாழாம போயிட்டான் அப்படிங்கிறதும், தர்மம் செஞ்சு என்ன புண்ணியம் அவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதும், இந்த தர்மங்கள் செய்யறவங்களை விட செய்யாதவர்கள் தூற்றுறாங்க பாத்தீங்களா, அதற்காகவே நிறைய பேர் வந்து தர்மங்கள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே நின்னுடுவாங்க. ஏன்னா இங்க நாலு பேருக்காக வாழக்கூடிய நபர்கள் தானே அதிகம். அந்த வகையில இந்த உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக இந்த தர்மம் செய்வதனுடைய அதீத பலனையும் புண்ணியத்தையும் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கத்தான் இந்த ஒரு பதிவு. அதாவது காசி யாத்திரைக்காக காசி விஸ்வநாதனுடைய ஒரு தீவிர பக்தர் தன்னுடைய குடும்பத்தோடு, தன்னுடைய ஒரே குழந்தை பெண் குழந்தையோடு குடும்பத்தோடு காசிக்கு யாத்திரை செல்றார். யாத்திரை சென்ற இடத்துல வந்து காசி விஸ்வநாதனுடைய அருள் கிடைத்து அந்த இடத்தை விட்டு அவருக்கு வெளியேற மனசே கிடையாது. பெரிய செல்வந்தர் கூட. அப்போ அப்படியே அந்த காசிலேயே அவருடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கு. அவர் செய்தது எல்லாமே என்னன்னா, காசிக்கு யாத்திரை வருபவர்கள் அத்தனை பேருக்குமே அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய செயலை வந்து செஞ்சுட்டே இருந்தாரு. அப்படி செஞ்சிட்டு இருக்க காலங்கள்லயே அவங்களுடைய மனைவி வந்து எதிர்பாராத விதமாக தவறி போறாங்க. மனைவி இறந்த பிறகு தன்னுடைய ஒரே மகளை நினைத்து அவர் வந்து ரொம்ப நாள் வந்து கவலைப்பட்டுட்டே இருக்காரு. மகள் பெரிய ஆள் ஆன உடனேயே உனக்கு வந்து திருமணம் பார்க்கணும் அப்படின்னு, திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த பெண்ணு வந்து தன்னுடைய தகப்பனரினுடைய அந்த காசி விஸ்வநாதர் மேல இருந்தக்கூடிய அந்த பற்றும் அவர் செய்த அந்த அன்னதானத்திலும் அவளுடைய மனம் ஒன்றி போன காரணத்தினால எனக்கு திருமணமே வேண்டாம், நான் உங்களுடைய பாதையில வந்து நான் பயணப்பட போறேன் அப்படின்னு சொல்லி விடாம சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் தகப்பன் என்ன பண்றாருன்னா, இல்ல நான் எவ்வளவு நாளைக்கு உனக்கு துணையாக இருக்க முடியும், ஒரு ஆணினுடைய துணை கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனால் அந்த பெண் விடாப்புடியாக காசி விஸ்வநாதர் மீது ஆணையிட்டு சொல்றேன், எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுமே அவங்களுடைய தகப்பனார் வந்து ரொம்ப கவலையுற்று, நம்ம பிள்ளை வந்து இப்படி தனியா விட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்திலேயே வந்து குறுகிய காலத்துல அவரும் வந்து சிவனினுடைய பாதம் வந்து சரணடைஞ்சிடுறாரு. இப்படி அடைஞ்ச உடனேயே இந்த பெண்ணுக்கு வந்து ஒரே வந்து என்ன விஷயம் தோணிட்டே இருக்குன்னா, நம்மளுடைய தகப்பனார் செஞ்ச செயலை வந்து இன்னும் பிரம்மாண்டப்படுத்தி நம்ம செய்யணுமே தவிர ஒரு பொழுதும் அதை விட்டுவிடக் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தர்மங்கள் வந்து செய்யறாங்க. இப்போ ஒரு தர்ம காரியம் நடக்குது அப்படின்னா முதல்ல பத்து பேர் சாப்பிடுறாங்கன்னா அப்புறம் ஐம்பது, அப்புறம் நூறு, அப்புறம் இருநூறு, இப்படி கூடிட்டே தான் போகும். ஒரு தர்மசாலை அப்படின்னா அது கூடிட்டே தான் போகும், குறைய போறது கிடையாது. அப்போ அந்த வழியில நிறைய கூடிட்டே போகுது. காசி விஸ்வநாதரை தரிசிக்க வர்றவங்களை எல்லாத்துக்கும் ஆஹ் தங்க இடம் கொடுத்து, அவங்களுக்குரிய வசதி வாய்ப்புகளை கொடுத்து, அன்னதானம் கொடுத்து, அவங்களுக்குன்னு அவங்க தகப்பனார் வச்சுட்டு போன அத்தனை சொத்துக்களையும் வந்து படிப்படியாக இழந்துடுறாங்க.
படிப்படியாக சொத்துக்கள் அத்தனையும் இழந்த பிறகு அவங்களுக்கு வந்து அந்த தர்மத்தை நிப்பாட்ட முடியல. ஏன்னா வாசல வந்து அவங்க இந்த டயத்துக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த டயத்துக்கு அன்னதானத்துக்காக கண்டிப்பா மக்கள் எதிர்பார்ப்போடு வருவாங்க. அப்ப அதை நிவர்த்தி பண்ணுவதற்காக அவங்க அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா கடன் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல சுத்தி ஊரை சுத்தி வந்து நிறைய பேர்கிட்ட கடன்கள் வாங்கும்போது ஒரு ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுதுன்னா அந்த கடன் எல்லாம் வந்து தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சுது. கடனை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி. இந்த பெண்ணுக்கு ஒண்ணுமே புரியலன்னா அதுகிட்ட இருந்த சொத்து எல்லாமே போனது கூட அதுக்கு புரியல. அப்பதான் தெரியுது நம்ம கிட்ட எதுவுமே இல்ல, இப்ப வந்து நம்ம நிறைய கடன் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு வந்து அந்த ஊர்ல அந்த காசியில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கிட்ட போய் நம்ம கடன் கேட்கலாம், வாங்கி ஒரே ஒரே ஆளுகிட்ட வந்து கடனை வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம வந்து இது பண்ண சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தரை பார்க்க போறாங்க. அப்ப அந்த செல்வந்தரை பார்க்க போகும்போது அந்த ஊர்க்காரங்க எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த செல்வந்தரை பார்க்க போய் உட்கார்ந்து இருக்காங்க. உட்காரும் போது இந்த பெண்ணு ரொம்பவும் கூச்சப்பட்டு சங்கடப்பட்டு, இந்த மாதிரி எனக்கு நிறைய கடன் இருக்கு, நான் வந்து அதை அடைக்கணும், எப்படியாவது நான் உழைச்சு உங்களுடைய கடனை கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செல்வந்தர் ரொம்ப வந்து ஒரு கேலி கிண்டல் பண்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து அளவுக்கு மீறி வந்து தர்ம காரியங்கள் செஞ்சிட்டு இருக்க, ஆஹ் இதை வந்து நாங்க சொன்னா நீ குற்றம்னு சொல்ற, இப்ப வந்து கடனுன்னு சொல்ற, எப்படி நான் உனக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோவேன், எப்படி கொடுப்ப அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஊர்க்காரங்க முன்னாடி இவளை துரத்தவும் முடியாது, அப்ப நம்ம வந்து விதாண்டவாதமான பேச்சுக்கள் வச்சு அவளை விரட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி கேட்கிறாரு. அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து இருக்கிற ஒரே நம்பிக்கை அந்த பெரிய மனிதருடைய உதவி மட்டும்தான். இழக்க விரும்பாமல் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றாங்க. இல்லையா, நீங்க சொல்வதெல்லாம் சரிதான், என்னுடைய தகப்பனார் செய்த அந்த செயலை வந்து அந்த அறத்தை வந்து என்னால் விட முடியல, அதனால செஞ்சுட்டேன், இனிமேல் நான் என் உயிரை எப்படியாவது வதைத்து கூட உங்களுடைய கடனை நான் கொடுத்துருவேன், அது காசி விஸ்வநாதர் மீது ஆணை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. அவர் கேட்கறதுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது இவருக்கு வந்து மனசே கிடையாது. இல்ல நான் வந்து இப்ப உங்களுக்கு அந்த ரூபாயவே கொடுத்தாலும் கூட எப்படி அடைப்ப, எந்த நம்பிக்கையில வந்து நான் உனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண்ணு சற்றே சிந்திச்சு விட்டு, இந்த ஊர் எல்லையில இருக்கக்கூடிய ஒரு குளம், அந்த குளம் என்னுடைய தகப்பனார் ஏற்படுத்திய குளம், அந்த குளத்தில் வந்து இருக்கிற மனிதர்கள் ஆடு மாடு இப்படி எல்லாமே வந்து அன்றாடம் நீர் அருந்துறது உங்களுக்கு தெரியும். அந்த குளத்தில் நீர் அருந்தக்கூடிய புண்ணியம் எங்கள் குடும்பத்தை சேருமானால் அந்த புண்ணியத்தின் பலனை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், உங்க கடனை திருப்பி கொடுக்குற வரைக்கும் அந்த புண்ணிய பலனை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ஒரே சிரிப்பு. என்னடா இது, இதுக்கு போய் ஒரு புண்ணியம் இருக்குமா, ஒரு தண்ணி குடிக்கிறதுல போய் என்ன புண்ணியம் இருக்க போகுது, அதனால இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லும் போது அப்ப மறுபடியும் சொல்றாங்க, என்னுடைய நான் வணங்கக்கூடிய காசி விஸ்வநாதரினுடைய கற்சிலை என்னிடம் இருக்கு, அந்த கற்சிலையை வந்து நானு அந்த குளத்துல போடுறேன், புண்ணியம் இருக்குமானால் அந்த கற்சிலை மேலே மிதந்து வரட்டும், புண்ணியம் இல்லை ஆனால் அது உள்ளேயே இருக்கட்டும், அப்ப மிதந்து வரும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு மேல ஒரு பெண்ணுக்கிட்ட என்ன வாதாட முடியும்? சரி, நீ கற்சிலையை கொண்டு வந்து அந்த குளத்தினுள்ள போடு, அப்படி மனிதர்கள் எல்லாம் வந்து குடிக்கட்டும், ஒருவேளை அந்த கற்சிலை மிதந்தால் நீ ஒரு புண்ணியவதி அப்படின்னு சொல்லி நான் உன்கிட்ட சரணாகதி ஆகுறேன், இல்ல அப்படின்னா ஊர்க்காரங்க முன்னாடி நீ செஞ்சதெல்லாம் நடிப்பு தப்புன்னு சொல்லி ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து கொடுத்துடுறாரு. அப்போ சரின்னுட்டு இவருக்கு ஒரு நைட் எல்லாம் உறக்கமே இல்லை, ஒரே சிந்தனை, ரொம்ப பெரிய தொகையை கொடுத்துட்டோமோ, ஏமாந்துட்டோமோ, அவ கொடுக்க மாட்டாளோ, ஆஹ் இப்படி இப்படி பண்ணிட்டாளே ஊர்க்காரங்க முன்னாடி கேட்டு அப்படின்னு சொல்லி ஒரே சிந்தனை, தூங்கவே இல்லையா. காலையில எந்திரிச்சு ஒரு கற்சிலை எப்படி தண்ணியில வந்து மிதந்து வரும், நம்ம இதை பார்க்கணும், ஒண்ணு நாளைக்கு ஃபுல்லா அத்தனை பேர் தண்ணி சாப்பிடுறது கொஞ்சமாவது அது மிதந்து வருதான்னு பார்ப்போம், அப்படி மிதந்து வந்தா அவ வந்து புண்ணியவதி தான், இல்ல அப்படின்னா நம்மளை ஏமாத்துறான்னு ஊர்க்காரங்க முன்னாடி அவளை வந்து வேஷத்தை கலப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய மனுஷர் யோசிச்சுட்டே இருக்காரு. காலையில எந்திரிச்சதுமே அவர் வந்து அந்த குளத்தங்கரைக்கு பயணப்படுறாரு. அந்த பயணப்படக்கூடிய தருணத்துல ஒரே ஒரு மாடு, பசு மாடு போய் அந்த குளத்தங்கரையில நீரை அருந்துகிறது. இந்த நீரை அருந்தின உடனே காசி விஸ்வநாதரினுடைய அந்த கற்சிலை உடனே நீரினுடைய மேலே எழும்பி சாம்பிராணியும் பத்தியினுடைய வாசனையோடு அப்படியே கோலாகல மேளத்தோடு அப்படியே மிதந்து வந்தாராம். ஒரே ஒரு பசுமாடு அந்த நீரை அருந்து போது ஒரு புண்ணியத்தினுடைய பலன் அப்படிங்கிறது கணக்கில் அடங்காதது. சிவன் மேலே வந்த அந்த நொடி அந்த செல்வந்தர் தன்னிடம் இருந்த அத்தனை சொத்துக்களையும் அந்த பெண் கையில கொடுத்து, உன் பக்கத்திலே நான் இருந்து உன்னுடைய சேவையில் வேலை செய்யும் ஒரு கூலியாளாக என்னை சேர்த்துக்கோன்னு சொன்ன வரலாறு, உண்மை வரலாறு நடந்திருக்கு இதே காசியில. நம்ம நினைக்கிறோம் நிறைய பேரு புண்ணியம் பண்றாங்க, முட்டாள்தனமா பண்றோமோ, அதுவே நம்மளே நினைக்க வச்சிடுவாங்க சில பேரெல்லாம், மனிதர்கள் எல்லாம் முட்டாள்தனமா நம்ம தான் பண்றோமோ, அவங்க எல்லாம் காரியத்தனமா பிழைச்சுக்கிறாங்களோ, நல்ல வருமானம் பாக்குறாங்களோ, இருக்கிறப்போ சுகபோகமா வாழ்றாங்களோ, நம்ம தான் அதெல்லாம் மிஸ் பண்றோமோ, இப்படி எல்லாம் கூட நம்மளையுமே சிந்திக்க வைக்கக்கூடிய நபர்கள் நாலு பேர் இருந்துட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இந்த புண்ணியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கவசம் அப்படிங்கிறது இன்றைக்கு நேற்று கிடையாது, அன்றை தொட்டு இன்றைக்கு வரைக்குமே அந்த பலன்கள் நம்மை விட்டு எங்கேயுமே போகாது. ஆக ஒரு விஷயம் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா தெய்வம் எந்த ஒரு சூட்சமத்திலும் எந்த விதமான ஒரு கஷ்டங்களை பக்தர்களுக்கு கொடுத்தாலும் அதில் ஒரு நிறைய புண்ணியங்களும் நிறைய கருத்துக்களையும் கொண்டு வந்துதான் அந்த கஷ்டங்களை கூட கொடுப்பாங்க. அந்த வகையில அந்த பெண் தர்மத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இன்றைக்கும் அவங்களுடைய தகப்பனாரினுடைய பெயர்ல அங்க வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அன்னதான கூடமே இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கு.
அந்த வகையில நிறைய பேரு தவறான விஷயங்களா தானே வச்சுக்கணும், தானே சாப்பிடணும், தானே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அன்றைக்கு வேணா ஒரு மாயை போல இருக்குமே தவிர வரும் காலத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே ஈஸியா கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டுனா உனக்கு இந்த வேலை அப்படின்ற மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கு. அதே போல தன்னுடைய வம்சாவளிகள் இருக்கு, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அழியாத இந்த ஆன்மா புனிதப்படணும், அழியாத இந்த ஆன்மா இறைவனடி சேரணும், அழியாத இந்த ஆன்மா புனிதத்தோடு புண்ணியத்தோடும் போய் சேரணும் அப்படின்னு சொன்னா முடிந்த வரைக்கும் நம்மளால் முடிந்த வரைக்கும் மனிதர்களுக்கு உதவ மனமில்லை என்றாலும் ஐந்தறிவு கொண்ட ஜீவராசிகளுக்காவது உதவி செஞ்சு தான தர்மங்களினுடைய வழியிலையும் ஒழுக்கத்துடனும் தன்மானத்துடனும் அழியாத நற்பண்புகளோடும் வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.